அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கட்டுரையை பற்றி பார்ப்போமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை எத்தனை கண்ணம்மாக்கள், எழுதியவர் ஹேமா. கண்ணம்மா இது நம்ம பொதுவாக நம்ம செல்லமாக நம்ம குழந்தைகளை கூப்பிடுற ஒரு சொல்லாடல் கண்ணம்மா. பாரதி, இதில் பாரதினா கண்ணம்மா அப்படின்றது பாரதியும் கூட ஞாபகத்துக்கு வருவார். பெண் குழந்தைகளை குறிப்பாக கண்ணம்மா அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். ஆனால் அந்த பெண் குழந்தைகளின் இன்றைய நிலை அதை சிந்திச்சு பார்க்கும்போது ரொம்ப பயமாகவும் அச்சமாகவும் இருக்குது. எதனாலனா எந்த இடம்லாம் நம்ம பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறோமோ, புனிதமான இடங்களாக நம்ம கற்பித்து வச்சுருக்கோமோ, அந்த இடத்துலையே பெண் குழந்தைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். அதிலிருந்து அந்த பயத்திலேருந்து மீள முடியாத நாட்கள் சில நாட்கள் இருந்தன எல்லாருக்குமே. ஏன்னா ஒவ்வொரு செய்தியையும் நம்ம கேள்விப்படும்போது நம்மளுக்கு அந்த வயசில் பிள்ளைகள் இருக்கிறப்ப ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு வரதட்சணைக்காக ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்கிச்சு. அது அப்போ மனிதர்கள் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப வருத்தப்பட்டோம். எல்லாருமே ஏன் விட்டுட்டு வந்துடக்கூடாது எல்லாமே சொன்னோம். கடைசியில் அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, அது ரொம்பவுமே அதுதான் சமூகத்தின் இன்னமும் அந்த ஆணாதிக்க சமூகத்தின் மனநிலையாக எனக்கு பட்டது. பரவாயில்ல, என் பொண்ணு ஒருத்தனுக்குன்னு ஒருத்தின்னு இருந்துட்டு போயிட்டா, செத்துருந்தாலும் எனக்கு பெருமை தான் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அது மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு சொல். அப்போது இந்த குழந்தைகளோட நிலைமையை இந்த ஆணாதிக்க சமூகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. எழுத்தாளர் ஹேமா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ நிறைய பேர் வச்சுருக்கோம். பாலியல் சீண்டல், வன்புணர்வு, பாலியல் சித்திரவதை, கூட்டு வன்புணர்வு என நிறைய பேர். பெண் பிள்ளைகள் வளர்ப்பு குறித்த அச்சத்தை பெற்று இந்த சொற்கள் ரொம்ப அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்றதுல கட்டுரை தொடங்குது. இப்போது ஒரு சினிமா படத்தில் கூட வந்துச்சு, பதிவு செய்யப்பட்ட வழக்குகளே இத்தனை இந்தியாவில் இருக்குது அப்படின்றப்போ பதிவு செய்யப்படாத வழக்குகள் எத்தனை, கட்ட பஞ்சாயத்தில் பேசி முடிக்கப்பட்ட வழக்குகள் எத்தனைன்னு பார்க்குறப்போ அது ஒரு நீண்டு கொண்டே போகுது அந்த பட்டியல். அந்த பட்டியல் நீள நீள அச்சம், குறிப்பாக பெண் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு அச்சம் கூடுதலாகிக்கிட்டே போகுது. இந்த மாதிரி நேரத்தில் தான் சிலர் கடவுள் நம்பிக்கை அற்று போய் கூட போயிடுறாங்க, நாத்திகன் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த பாதிப்புகள் உண்டாகிறவங்க ஆயிடுறாங்க. அப்போது நாத்திகனாக இருப்பது ஒருவனது அகங்காரத்தினால் அல்ல, அது ஒரு புரிந்துணர்வு என்பது பகத்சிங்கோட கருத்து. இப்போது கடவுள் வந்து அப்படின்னு ஒருத்தர் இருந்தால் சாமானியர்கள் மீதும் குறிப்பாக பெண்கள் மீதும் நடத்தப்படும் அத்தனை வன்மங்களையும் பார்த்து கொண்டிருப்பானா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க இங்கே. நம்ம அமெரிக்க விடுதலை ஜூலை 4 1776ஆம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆனால் அதற்கு ஒரு 3500 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு ஒரு வரலாற்று விஷயத்தை இங்கே எடுத்து வைக்கிறாங்க. முன்பு கிமு 1776இல் ஹமுராபி என்ற மன்னனால் உருவாக்கப்பட்ட ஹமுராபி சட்ட கோட்பாடு, ஒரு சட்ட கோட்பாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு நீதி தீர்ப்புகளின் தொகுப்பாக இருக்குது. உலகின் மிகப்பெரிய பேரரசாக இருந்த பாபிலோனிய பேரரசால் அது கொண்டாடப்பட்டது. இன்றைக்கும் சிரியா, ஈரான் சில பகுதிகள், மெசபடோமியாவில் பல பகுதிகளுக்கும் இந்த சட்ட கோட்பாடு பிரசித்தி பெற்றதாக இருந்தது. அதில் உள்ள சில குறிப்புகளை படிக்கும்போது நிலைக்குலைய வைக்குது. ஆனால் இதை படிக்கும்போது எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டாக்கலை. ஏன்னா அதுக்கு நிகர மனுசாஸ்திரத்தில் இவங்க குறிப்பிட்டது எல்லாமே இருக்குது. இப்போ ஹமுராபி சட்டத்தில் என்ன இருக்குன்னா, பாபிலோனிய பேரரசில் மக்கள் வந்து மேட்டுக்குடி மக்கள், சாதாரண மக்கள், அடிமைகள் என 3 பிரிவுகள் இருந்திருக்கிறாங்க. மேட்டுக்குடி மக்கள் அமலு, சாதாரண மக்கள் முஷ்கியனு, அர்து அப்படின்னு அடிமை மக்கள் இவங்க இருந்திருக்கிறாங்க. அப்போது ஒரு சட்டம் 209 என்ன சொல்லுதுன்னா, உயர் வகுப்பை சேர்ந்த ஒருவன் உயர் வகுப்பு பெண் ஒருத்தியை அடித்து அதனால் அவளுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டால் 10 ஷெக்கல்கள் என்ற எடை கொண்ட வெள்ளியை அந்த கருவை கொன்றதற்காக கொடுக்க வேண்டும். ஒரு பெண்ணை அடித்து, உயர் வகுப்பும் உயர் வகுப்பும் அந்த பெண்ணை அடித்து கரு சிதைவு ஏற்பட்டால் 10 ஷெக்கல் உள்ள வெள்ளியை கொடுக்கணும். சட்டம் 210. இந்த சம்பவத்தில் அந்த பெண் இறந்து போயிட்டான்னா அந்த குற்றவாளியோட மகன் கொல்லப்படுவான், உயர் வகுப்பும் உயர் வகுப்புமா இருந்தா. சட்டம் 211. உயர் வர்க்க ஆண் ஒரு சாமானிய பெண்ணை அடித்து அதன் விளைவாக அவளுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டால் 5 செக்கல்கள் எடை கொண்ட வெள்ளியை அவளுக்கு கொடுக்கணும். அந்த உயர் சாதினா 10 செக்கல், சாமானிய பெண்ணா 5 செக்கல் எடை கொண்ட வெள்ளியை கொடுக்க வேண்டும். அந்த சாமானிய பெண் அந்த உயர் வர்க்க ஆணின் தாக்குதலால் இறந்து போயிட்டான்னா என்ன செய்யணும்? 30 செக்கல் எடை கொண்ட வெள்ளி கொடுத்தா போதும். அதே உயர் வகுப்பாக இருந்தால் அந்த குற்றவாளியின் மகனை கொல்லணும். சாமானிய பெண்ணாக இருந்தால் 5 வெள்ளி, 5 செக்கலுக்கு அளவுக்கு 30 செக்கல் வெள்ளி கொடுத்தா போதும். அப்போது இந்த மனித குலம் சிவிலைசேஷன் நாகரிகம் ஆரம்பிக்காமல் முன்னேறாத காலகட்டத்தில் ஒரு உயர் வகுப்பைச் சேர்ந்த ஒரு பெண் துன்புறுத்தப்பட்டு கருச்சிதைவு ஏற்பட்டால் அப்படி செய்த குற்றவாளிக்கு மகனுக்கு தண்டனை. இதே சாமானிய பெண் இதாக இருந்தால் வெள்ளி கூடுதலாக ஒரு 30 செக்கல் எடை கொண்ட வெள்ளியை கொடுத்தா போதும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உயர் சாதி உயர் வகுப்பு அப்படின்றப்போ உயிராகவும், அதை உயர் வகுப்பு இல்லாதப்போ பணத்தால் சரி பண்ணிடலாம் அப்படின்றத ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே நம்மளுடைய நீதி சட்டங்களாக இவர்கள் கொண்டு வச்சிருக்கிறதெல்லாம் பணத்தாலே என்ன சமாளிக்கலாம் அப்படின்னு தான் நமக்கு அறிவிக்கப்பட்டு வந்திருக்கு. இப்போ 2025க்கு வந்துட்டோம். இன்னைக்கு கூட இவ்வளோ சட்டங்கள்லாம் நிறைய இயற்றிருக்கிறாங்க, அது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே அந்த சட்டங்களில் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற வழிவகையும் மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு சட்டம் போட்டு வழக்கு தொடரப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்டாலும் அதிலிருந்து தப்பித்து வரவும் நமக்கு தெரிந்திருக்கிறது. அப்போ இது யாரை வச்சு தடுக்கணும் அப்படின்னா, நீதித்துறையும் சட்டத்துறையும் வச்சு தடுக்க முடியுமா? நம் குழந்தைகள் யார் இந்த குற்றத்துக்கு செய்கிறார்கள், ஆளாக்கப்படுகிறார்களோ அவர்களை சரியாக வளர்ப்பதன் மூலமாக தான் இதை தடுக்க முடியும். அப்படி பார்க்குறப்ப ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் சரியாக வளர்க்குறோமா, ரெண்டு பேரையும் சமமாக வளர்க்குறோமா அப்படின்னா இல்லை. இருவருக்கும் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது கொடுக்கப்படுகிற விளையாட்டு பொருட்கள்ல இருந்தே உள்ள வேறுபாடுகளை நாம் நன்கறிவோம். இப்போ பெண் பிள்ளைகளை விட ஆண் பிள்ளைகளை வளர்ப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது அப்படின்னு ஆசிரியர் தன்னுடைய கருத்தை வைக்கிறார். வீட்டு வேலைகளை ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் சமமாக பிரித்து கொடுப்பதிலிருந்து தொடங்குகிறது ஆண் பெண் சம உரிமை. அப்படி சரியாக வளர்க்கப்படும் ஆண் குழந்தைகள் பின்னாளில் சமையலறை பெண்ணுக்கானது என்ற தீர்மானத்திற்கு வரமாட்டார்கள். ரெண்டு பேரையும் நம்ம சேர்ந்தே செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை சிறு பிள்ளையிலிருந்தே ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் வளர்த்து கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இப்போ பொதுவாக அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டிருக்காங்க. இவங்க உறவினர் வீட்டில் சாப்பிட போகிறப்போ அந்த சாப்பாடு குலைந்தோ ஏதோ சரியில்லாமல் இருக்கோ அந்த கணவர் தூக்கி எறிஞ்சிட்டார். அப்போ அந்த மனைவி வேகமாக அதை தொடச்சி பண்ணிட்டு மறுபடியும் சமைச்சு கொண்டாந்து பரிமாறி இருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல அந்த சிந்தனை, சாப்பாட்டை தூக்கி எரியணுன்ற அளவுக்கு சிந்தனை எங்கேருந்து வருது? அந்த வளர்ப்புல இருந்து தான் வருது. ஒரு ஆண் பிள்ளை தனது 20 வயது வரை சரியாக வளர்க்கப்பட்டிருந்தால் அவனுடைய மிஞ்சிய வாழ் முழுவதும் அவன் பெண்ணை கண்ணியமாக நடத்துவனாக இருப்பான் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னு ஆசிரியர் குறிப்பிடுறார். பொதுவாக ஆண் குழந்தை அழக்கூடாது, ஆம்பளை பிள்ளை நீ இன்னைக்கு உனக்கு என்ன ஆம்பளை பையன், உன் ஆம்பளை பிள்ளை அழக்கூடாது, அவனுக்கு என்ன ஆம்பளை பையன், அவன் பாட்டுக்கு வந்துடுவான், அவனுக்கு ஆம்பளை பிள்ளை தானே, இப்படி சொல்லி வளர்க்கப்படுவதனாலேயே ஆண் குழந்தைகள் முறையான கவனிப்பற்று வழிகாட்டுதலின்றி வளர்க்கப்படுகிறார்கள், தான் தோன்றித்தனமாக வளர்க்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு கூற்று உண்டு. அவங்களுக்கு இது சரி, இது தவறு, இது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம வழி காட்டாமலே இருக்கிறதுனால ஒரே ஒரு காரணமாக வைக்கிறோம், ஆம்பளை பிள்ளை தானே, அப்போ ஒரு நீ மேலானவன் அப்படின்ற ஒரு சிந்தனையை கருத்தியலை அவன் மண்டைக்குள்ளே திணிச்சிடுறோம். மேலானவன், அது நிறைய பிரச்சனையில அங்கே அந்த பையனுக்கு கொண்டு போய் சேர்க்குது. அதனால தான் அவன் வந்து நான் ஆம்பளை, நான் ஆண் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு இந்த அடக்குமுறையை தன்னுடைய சுபாவமாக மாற்றிக்கிறான். இவங்க ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த வீட்டில் இவங்களுடைய நண்பர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த பையன் வீட்டுக்கு அந்த பையன் நுழைஞ்சதுமே, அந்த நண்பருடைய மகன் நுழைஞ்சதும், the vessels are waiting for you அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
இவங்க என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை வீட்டில் வந்து பாத்திரம் விளக்குறது அவனோட வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்கள் பொண்ணு என்ன பண்ணுவான், அவன் விளக்கி வச்சுன்னா அதெல்லாம் தொடச்சி அழகாக அடுக்கி வைக்கிறது பொண்ணோட வேலை. இதுதான் எங்கள் வீட்டுடைய அமைப்பு, இதை நாங்கள் இப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இது ரொம்ப ஒரு வித்தியாசமானதும் கொஞ்சம் நம்மெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. பாத்திரத்தை கழுவுறது, வீட்டை கழுவுறது, துடைக்கிறது, இது எல்லாமே பெண்ணுடைய வேலை. ஒரு படம் ஆசிரியர், ஒரு வீடு அப்படின்ற ஒரு சித்திரத்தை சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதா இருந்தால் கூட ஒரு அப்பா வந்து பேப்பர் படிச்சு நாற்காலியில் உட்காந்துருப்பார், அம்மா சமையல் பண்ணுவாங்க, இல்லை காய்கறி வெட்டுவாங்க, பாப்பா தங்கச்சி பாப்பா விளையாடும், அண்ணன் சைக்கிள் ஓட்டுவான், இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இருந்தே சமமாக இல்லை அப்படின்றத நம்ம காட்டிகிட்டே வந்திருக்கோம். அதுக்கு இந்த குடும்பத்தில் இவங்க சொல்கிற வாழ்வில் நடந்த ஒரு எடுத்துக்காட்டாக காட்டுறாங்க இல்லையா? அந்த vessels are waiting for you, நீ போய் பாத்திரத்தை கழுவு, தங்கச்சி அடுக்கி வைக்கும் அப்படின்றப்போ இதுதான் பெண்களை ஆணையும் பெண்ணையும் சமமாக வளர்த்துவதற்கான ஒரு நல்ல வழிமுறை அப்படின்னு தன்னுடைய சாராம்சமாக இந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறாங்க. ஆண் குழந்தைகளை பெண் குழந்தைகளுக்கு சமமாக வளர்க்கும் நல்ல அம்மாக்களுக்கு என்னுடைய இந்த கட்டுரை சமர்ப்பணம் அப்படின்னு இந்த கட்டுரை முடிக்கப்பட்டிருக்கிறது. உண்மைதான், இந்த வளர்ப்பில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த இடத்துல வந்து ஆண் பெண் சமம் அப்படின்னு நம்ம வெளியில் பேசுகிறோம், அதே விஷயத்த நம்ம குழந்தைகள்கிட்ட நம்ம வீட்டுக்குள்ளேயே சொல்லி கொடுத்து வளர்க்குறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துக்கு இந்த மாதிரி கட்டுரைகளை வாசிப்பது ஒரு கண் திறப்பாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்று உங்களோடு எத்தனை கண்ணம்மாக்கள் என்ற கட்டுரையை வாசித்ததில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.